ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிறிய சுழிகளில் பயிற்சி இருபத்தி நாலு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆர்வம். ஆ இர் வா இம் இம் சிறிய சுழி லாஸ்ட்டாக வந்தால் இம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஓ சா இம் ஒச்சம். ஞா பா கம். ஞா இப்படி போடும் இல்லையா, அது ஞா பா கம். ஆ பா ரா தம் அபராதம். கா நீ சா இம் கணிசம். ஆ கா லம் அகலம். ஆ தி ந இம் ஆதினம். மீ சா இச்சா. ஓகேவா? இம் மிச்சம். பு ரா தம் புரதம். ஆ கா சா இம் சம். சம்முன்னு வரதெல்லாம் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஆகாசம். நெக்ஸ்ட்டு ஆ மீ லம் அமிலம். உ ரா இக்கம் உறக்கம். நெக்ஸ்ட்டு வை ரா இம் வை இப்படி போடும் இல்லையா, அதில் வந்து நம்ம ஒரு ஒன்று மட்டும் எடுத்துக்க வேணும், வைரம். நெக்ஸ்ட்டு பு ரு வம் புருவம். இப்படி போட்டிங்கன்னா இது தா. ஓகேங்களா? வா அப்படிங்கும்போது இந்த மாதிரி வளைஞ்சு வந்திருக்க வேணும். ஆ வே சம் ஆ மு தம். தாக்கு வாக்கு டிஃப்ரெண்ட் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு உ ரி ம இம் உரிமம். து யா ரா இம் துயரம். நோ இக்கா இம் நோக்கம். இ லா வா சாயிம் இலவசம். ஆ டா இக்கா இம் அடக்கம். ஓ டு இக்கா இம் ஒடுக்கம். வி ரா இம் வீரம். நா இது வந்து இந்த மூணு சுழி நான் எப்படி போடுவோம்? இந்த மாதிரி போடுவோம். இந்த நா வந்து இப்படி போடுவோம். ஓகேங்களா? அப்போ நா நம் இப்படி நா நம் நாணம். இது டார்க்காக வரும் இந்த புள்ளி. இ தி கா சா இம் இதிகாசம். மே கா இம் மேகம். ப நை நை யா இம் மோ ஷம். இங்கே பாருங்க, இதில் வந்து இட்டு சா இம் கொடுத்துருக்காங்க. அப்போ சம் அப்படின்னா நம்ம இப்படி தானே போடுவோம். அப்படின்னா இதை வந்து நம்ம மோட்சம் மோட்சம் அப்படின்னு தான் படிப்போம். அப்போ வந்து இது ஷா மோட்சம். அப்போ நம்ம இந்த ஷா ஸ்ட்ரோக் போடுறோம். ஓகேங்களா? மோ இட் சா இம் இப்படி போடலாம்னா போடக்கூடாது. மோ ஷம் சொல்லும்போது எப்படி சொல்கிறோம்? ஸ்பெல்லிங் பார்க்கக்கூடாது. சொல்லும்போது எப்படி சொல்லுவோம்? மோட்சம். ஓகேவா? மோட்சம். அப்போது ஷா அந்த மோட்சம் அது மாதிரி தான் வரும். ஓகேங்களா? கப்பம். நெக்ஸ்ட்டு we இன்னா இப்பா இம். ஸ்ட்ரோக் பெருசாக வரணும். மெய்யெழுத்துக்கள் இரட்டித்து வந்திருக்கு. அப்போது விண்ணப்பம். ஓகேங்களா? இது புரியுதுங்களா? மோட்சம் நம்ம ஸ்பெல்லிங் பார்க்கக்கூடாது. எப்படி சொல்லுவோமோ ஷார்ட் ஹேண்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்கிறத வச்சு தான் ஸ்ட்ரோக் போடுவோம். ஸ்பெல்லிங் வச்சு ஸ்ட்ரோக் போட மாட்டோம். ஓகேங்களா? இது வந்து மோட்சம் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஷா ஸ்ட்ரோக் தான் நான் போட வேணும். ஓகேங்களா? Thank you friends.